மாண்புமிகு சென்னை அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் மன்னர் ஜவர் ஜவஹர் அவர்களே, இந்த மாமூலனார் அரங்கத்தில் இந்த நாளில் தங்களுடைய ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பிக்க வந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே மற்றும் இந்த ஆய்வரங்கத்தில் உற்சாகமாக பங்கேற்க வந்துள்ள அனைத்து விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது இனிய காலை வணக்கம். பேராசிரியர் முனைவர் பி மன்னர் அவர்களை இந்த விசேஷித்த நாளில் அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். உயர்திரு பேராசிரியர் பி மன்னர் ஜவஹர் அவர்கள் தங்கள் இளங்கலை பொறியியற் கல்லூரி பொறியியல் படிப்பினை பூசாக்கோ பொறியியற் கல்லூரியிலும், முதுகலை படிப்பினை சென்னையிலும், ஆராய்ச்சியை ஐஐடியிலும் முடித்து இறைவனின் கிருபையால் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக மேதகு ஆளுநர் அவர்களால் நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் தாங்கள் அந்த அந்த பதவியினை ஏற்ற பிறகு அண்ணா பல்கலைக்கழகம் சென்னைக்கு அநேக சிறப்புமிகு செயல்களை செய்தார்கள், செய்து கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு சில குறிப்புகளை மாத்திரம் சொல்ல விரும்பினால், காட்சிக்கு எளியோன் கடும் சொல்லன் அல்லன் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப இனிதாக பழகுவார். அனைவரிடமும் அன்பாகவே பழகி காரியங்களை மிக லகுவாகவே செய்து கொண்டு அண்ணா பல்கலைக்கழகம் அறிவியல் துறை சார்ந்த அநேக புதுமைகளை இந்த நாளில் அவர்களுடைய தலைப்பின் கீழ், அவருடைய தலைமையின் கீழ் அநேக காரியங்களை பெற்றுக்கொண்டு வருகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஆண்டு மிக எளிதாக ஒற்றைச்சாளர முறைக்கு இப்ப பொறியியல் கல்லூரி மாணவ மாணவியருக்கு மிக எளிதாக கலந்தாய்வு செய்வதற்கான ஒற்றைச்சாளர முறையை மிக அழகாக ஆயத்தம் செய்து தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் மிக மிக சுலபமாக அந்த ஒற்றைச்சாளர முறையின் மூலமாக தங்களுடைய அட்மிஷன்ஸை பெற்றுக்கொள்ள, சேர்க்கை மாணவர் சேர்க்கையை பெற்றுக்கொள்ள அவர்கள் இனிதே அவைகளை அமைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லலாம். ஆய்வு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறையில் அவர்கள் ஆற்றி வரும் பங்கு மிக மிக போற்றுதற்குரியது. அநேக வெளிநாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு அவர்கள் சென்று அவர்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு தொழில்நுட்ப கல்வித்துறையில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் அதை சார்ந்த மற்ற அரசு, அரசு மானியம், தனியார் பொறியியல் கல்லூரிகளில் அநேக கல்லூரிகள் மேம்பாட்டு திட்டத்தை அடையக்கூடிய நிலையில் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். மற்றும் பல்கலைக்கழக மானியக்குழு, அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் மற்றும் அநேக ஆய்வு அரங்கங்களின் அமைப்புகளிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஆய்வுக்கும் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் செய்து கொண்டு வருகின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த நாளில் அவர்கள் அலுவலர்கள் மத்தியில் வந்து நம்மிடையே இந்த Maamulanaar அரங்கத்தில் ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பிக்க இருக்கின்ற அநேக ஆராய்ச்சியாளர்களின் மத்தியில் தலைமை பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பது எங்களுக்கு பெரிய வாய்ப்பு. அவர்களை வாழ்த்துகிறோம், அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் அனைத்து ஆராய்ச்சி கட்டுரையாளர்களும் இந்த நாளில் வாழ்த்தி தங்கள் தங்கள் ஆராய்ச்சிகளை கொடுக்குமாறு அன்புடன் விழைகிறோம். நன்றி, வணக்கம்.
மிக உயர்வாக பேசினார்கள். அவர் என் மேல் வைத்த அன்பின் காரணமாக அப்படி பேசியிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து மொத்தம் நாலு பேர் கட்டுரை வாசிக்கிறாங்க. அதாவது அஞ்சு பேரு கொடுத்திருந்தாங்க, அதுல ஒரு பேர் இங்க விடுபட்டிருக்கு. ஆனா என்னன்னா விடுபட்டவர் வந்துட்டாரு, இருந்தவர் ஒருத்தர் வரல. சோ நாலு பேரு. அதாவது சமுதாய சமூக அறிவியல்ங்கிற தலைப்புலதான் இந்த நாலு கட்டுரை கொடுத்திருக்கு. சமூக அறிவியல், நேற்று சமூகத்தை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சா சமூகம்னாலும் சமுதாயம்னாலும் ஒண்ணுன்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது சமூகம்ங்கிறது வந்து ஒரு சின்ன கூட்டம், சமுதாயங்கிறது ஒரு பெரிய கூட்டம். பட்டு அறிவியல்ங்கிறது சமூக அறிவியலா சமுதாய அறிவியலா அப்படிங்கிறது வந்து அதுல வந்து நம்ம பாகுபாடு கொண்ட கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அந்த காலத்துல வந்து ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டோம்னா கிராமத்துல வந்து நிறைய சமூகங்கள் இருந்துச்சு. அதாவது இப்ப ஒரு நாட்டாம்காரர் கூட சமூகம் அவர்களுக்கு தான் லெட்டர் எழுதுவாங்க. அந்த மாதிரி சமூகங்கள் வந்து நிறைய இருந்துச்சு. சமுதாயங்கிறது ஒட்டுமொத்த Tamil சமுதாயம்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்ததே சமுதாயம். இப்ப சமூக அறிவியல், சமூக அறிவியல்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நீங்க த்ரூ அவுட் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம தமிழியன்ஸுக்கு, அதாவது Tamil தமிழர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல அறிவு வளர்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. இப்ப அறிவு வளர்ச்சி வளவன் ஏவா வான ஊர்தின்னு சொல்லி அந்த காலத்துல ஒரு பாட்டுல போட்டிருக்கு. அதாவது ஆள் இல்லாத பிளேன்ங்கிறது மாதிரி. இது மாதிரி நிறைய அணுவை பிளந்துற நிறைய இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சமுதாய, அதாவது அறிவு அறிவு வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. நேத்து அதாவது லாஸ்ட் வீக் வந்து நியூயார்க் பல்கலைக்கழகத்திலிருந்து கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு. அதாவது மொத்தம் வந்து முப்பது ஸ்டூடெண்ட்டு பிளஸ் நாலு டீச்சர்ஸ். அவங்க வந்து ஆர்கிடெக்சர் படிச்சவங்க. அவங்க வந்து அங்க வந்து என்ன செஞ்சாங்க, இங்க வந்து தமிழ்நாட்டுல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்கு? இப்ப செட்டியார்கள்ங்கிற ஒரு இனத்தவர் வந்து அந்த பேலஸ், அதாவது அண்ணாமலை செட்டியார் பேலஸ், ராமசாமி செட்டியார் பேலஸ், நிறைய பேலஸ் இருக்கு. காரைக்குடியில போனா நிறைய இருக்கு. அதுல வந்து ஆயிரம் வீடு, ஆயிரம் ஜன்னல் வீடுன்னு இருக்கு. ஸோ அதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருந்துச்சு, அமைப்பு எப்படி இருந்துச்சு, வென்டிலேஷனும் இருக்கணும், நல்ல லைட்டிங் வசதி இருக்கணும், நல்ல உள்ள வந்து ஸ்பேசியஸா இருக்கணும், எல்லா வசதிகளும் இருக்க மாதிரி அந்த மாதிரி வீடுகள் நிறைய கட்டியிருக்காங்க. அந்த ஆர்கிடெக்சரல் இது எப்படி இருக்குன்னு சொல்லி அதை பார்க்கறதுக்கு அமெரிக்காவில இருந்து அத்தனை பேரை கூப்பிட்டுட்டு, ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு இப்ப இங்க இங்கதான் இருக்காங்க. இருக்காங்க இங்கன்னா கோயம்புத்தூர்ல இல்ல, அவங்க வந்து காரைக்குடி சைடு போயிருக்காங்க. அந்த மாதிரி அது வந்து அது ஒரு அறிவு வளர்ச்சி. அது நாட்டுக்கோட்டை செட்டியாருடைய, அதாவது அந்த காலத்துல வந்து ஜாதி அடிப்படையில நம்ம சமூகம் இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஜாதி எல்லாம் கம்ப்ளீட்டா போய் சமத்துவ சமுதாயம் அது வந்திருக்கு. அந்த ஜாதி அடிப்படையில அப்ப இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் ஆர்கிடெக்சர்ல ரொம்ப இருப்பாங்க, ஒருத்தர் மண் பாண்டம் செய்யறதுல ரொம்ப, ஒருத்தர் நகை செய்யறது, ஒருத்தர் வந்து கல் சிற்பத்துல இதாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கார்பென்ட்ரி ஒர்க்கு, அந்த அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல எக்ஸ்பர்ட். பட் அல்டிமேட்டா நீங்க பாத்தீங்கன்னா இந்த அறிவு வளர்ச்சியில வந்து Tamil சமுதாயம் ரொம்ப ரொம்ப டாப் மோஸ்ட் லெவல்ல இருக்கு. டாப் மோஸ்ட் லெவல்ல அந்த காலத்துல இருந்து வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இப்ப அதை மாடர்னைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க ஒரு காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இங்க உள்ள யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர்ஸ் அங்க போனாங்கன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. எங்க இது வேணாலும் வந்து நம்ம வந்து அடுத்தவங்களை மதிக்கிறது எப்போதுமே நம்ம பண்பாடு, விருந்தோம்பல், அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டிங்கிறது மற்றவங்களை எல்லாம் ரொம்ப மதிக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், சாப்பாடுனாலும் சரி வரவேற்கும் முறையினாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப இதா இருக்கும். பட் அங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு லெவல்ல, அதாவது ஹையர் லெவல்ல இல்லாம கொஞ்சம் நார்மல் லெவலோ அல்ல லோயர் லெவல்ல தான் கன்சிடர் பண்ணுவாங்க. பட் இப்போ உள்ளதுல பாத்தீங்கன்னா கிராஜுவலா அது மாறி இங்க உள்ள பல்கலைக்கழகம், நான் எவ்வளோ வெளிநாடு இது போயிருக்கேன், பர்டிகுலர்லி அமெரிக்க பல்கலைக்கழகங்கள், கனடா பல்கலைக்கழகம், அங்கெல்லாம் வந்தா நம்மளுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நல்ல இம்பார்ட்டன்ஸ் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வந்திருக்காருன்னு சொல்லி சமீபத்துல ஒரு ஏறக்குறைய எண்பது ப்ரொஃபசர்ஸ் இருந்தாங்க, அவங்ககிட்ட பேச சொன்னாங்க. அவங்க பேசினது அது நம்ம பல்கலைக்கழகத்தோட அவங்க வந்து அவங்க ஸ்டூடெண்ட் அனுப்பி இங்க ரிசர்ச் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும்னு. அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு பெருமை கிடைக்குதுன்னா அங்க படிக்கிற மாணவர்கள், அங்க வேலை பார்க்குற ஆசிரியர்கள், ஆசிரியர் எல்லா பணியாளர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இது பண்றது.